மன வலிமையை பெற வழிகள் என்னன்னா, மனதை வலிமையுடன் வைத்து கொள்வதற்கு முதற்படியாக மனதில் மாசுபடிய விடக்கூடாது. மனதில் மாசுபடிதல் என்றால் அச்ச உணர்வும் குறுகுறுக்கும் தன்மையும் மனதை தொடாத ஒரு நிலைதான். நமது மனதிலே அச்ச உணர்வு தோன்றுவதற்கு முதற் காரணம் குற்ற மனப்பான்மையே. யாராவது ஒரு மனிதனை கண்டு நாம் அஞ்சுகிறோம் என்றால் ஏதோ ஒரு விதத்தில் அந்த மனிதரிடம் நாம் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். ஒரு மனிதரை பற்றி பிறரிடம் புறம் கூறியிருந்தால் அந்த மனிதரை பார்க்கும்போது நமது மனசாட்சி உறுத்தி கொண்டே இருக்கும். மனமறிந்து ஒருவருக்கு நாம் தீங்கு செய்து அது யார் கண்களிலும் படாமல் இருந்தாலும் தீங்கு செய்தவர் நாம் தான் என்று யாரும் கண்டுபிடிக்காத நிலையிலும் மனம் அமைதியை இழந்து விடுவோம். நேர்மை தவறி நடப்பவர்கள் அனைவருமே குறுகுறுத்த மனப்போக்கையே பெற்றிருப்பார்கள். இவை போன்று எவ்வளவோ சுட்டிக்காட்டலாம். இவையெல்லாம் மனம் மாசடைந்த நிலையின் அடிப்படை. இவர்கள் மன உறுதியை பெற வேண்டுமானால் தங்கள் மனப்போக்கை புரட்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். மனதறிந்து பிறர் நோகும் வண்ணம் நடந்து கொள்ளக்கூடாது. முதுகுக்கு பின் பிறரை விமர்சனம் செய்யும் கோழைத்தனத்தை விட்டுவிட வேண்டும். நீங்கள் குற்ற மனப்பான்மையும் அச்ச மனப்பான்மையும் பெறாமல் மாசற்ற மனதை பெற வேண்டுமானால் உங்கள் நடவடிக்கைகள் எதிலுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மூடி மறைத்து எந்த செயலிலும் ஈடுபடாதீர்கள். மறைவாக செய்யப்படும் எதுவுமே மனசாட்சிக்கு விரோதமாகத்தான் இருக்கும். நல்ல எண்ணங்களையே நினையுங்கள். மோசமான சிந்தனைகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். எந்த நிலையிலும் அனாவசியமான அதிர்ச்சிக்கு இடமளிக்காதீர்கள். நமது வாழ்க்கையை பற்றி நாம் எந்த விதமான கனவுகளை கட்டுகிறோமோ அவற்றில் எண்பது சதவீதத்திற்கு குறையாமல் நிறைவேறும் என்பது ஓர் அதிசய உண்மை. கனவுகள் மனக்கோட்டைகள் என்றால் அதிலே நமக்கு நிச்சயமான பிடிப்பும் நம்பிக்கையும் ஆர்வமும் இருக்க வேண்டும் என்பது அவசியம். எண்ணங்களுக்கு தனி சக்தி உண்டு. திட்டமிட்ட ஒரு ஒழுங்குமுறையுடன் கூடிய தொடர் எண்ணங்கள் பின்னால் ஒரு திட்டமிட்ட காலத்தில் நிகழ்ச்சிகளாக உருவெடுத்து மனித வாழ்க்கையில் நிலைக்கின்றன.